கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேர்மையானவர்களின் நீதி அவர்களை பாதுகாக்கும். நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நேர்மையானவர்களின் நீதி அவர்களை பாதுகாக்கும். நம்பிக்கை துரோகிகள் தங்கள் சதி திட்டத்தில் தாங்களே பிடிபடுவார்கள். பிரியமானவர்களே, நாம் நேர்மையாய் செயல்பட்டால் அது நம்மை நீதியை நோக்கி கொண்டு செல்லும். நாம் நேர்மை இல்லாமல் செயல்பட்டால் அது நம் வாழ்க்கையை சிக்கலுக்குள் கொண்டு சென்றுவிடும். நீதியாய் வாழ்கின்றவர்கள் எப்போதும் சரியான பாதையிலே செல்வார்கள். அநீதியாய் வாழ்கின்றவர்களோ எப்பொழுதும் தங்கள் சுய விருப்பத்தின்படி வாழ்ந்து சிக்கலில் மாட்டிக்கொள்கின்றனர். நீதிமான்கள் மட்டுமே எப்பொழுதும் வாழ்க்கையில் முன்னேற முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் அவர்களை தாக்க முடியாது. மாறாக நம்பிக்கை துரோகிகளோ அவர்கள் வைத்த கண்ணியில் அவர்களே அகப்பட்டுக் கொள்வர். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசிர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் கூறுகிறது. நம்முடைய குடும்பத்தில், பணி செய்யும் இடத்தில், சமூகத்தில், எல்லா இடங்களிலும் நேர்மையாய் உண்மையாய் செயல்பட வேண்டும். அன்பானவர்களே, நீதிமான்கள் எப்பொழுதும் தங்கள் துன்பங்களை மேகத்தைப் போல கடந்து வந்து அடிவானத்தை உடைத்து கொண்டு எழும்புகிற சூரிய ஒளியைப் போல முன்னேறுவார்கள். நீதிமான்களுடைய பாதை சூரிய பிரகாசம் போலிருக்கும். ஆனால் துன்மார்க்கரின் பாதையோ காரிருள் போலிருக்கும். எல்லா சூழ்நிலையிலும் நேர்மையாய் நடந்து இறைவனையே சார்ந்திருங்கள். அவர் உங்களை எல்லா தீங்கினின்றும் விலக்கி பாதுகாப்பார். உங்கள் உள்ளமும் எப்பொழுதும் மகிழ்ச்சியினால் நிரம்பியிருக்கும். அன்பு இறைவா, நாங்கள் எப்போதும் நீதியுடனும் நேர்மையுடனும் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் வாழ்வில் ஏதேனும் தவறான வழிகள் இருந்தால் அதை மாற்றியருளும். எப்பொழுதும் நீதியின் பாதையிலேயே எங்களை வழிநடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.